Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா காய் கருவாட்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான காய்கறி, கருவாடு, மற்ற பொருள்லாம் வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் தாளித்து குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கருவடம் அதை போட்டு தாளிச்சுக்கலாம். கருவடம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். ஒரு கையளவு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் அதை சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி 2 முழு தக்காளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க.
கருவேப்பிலை.
தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அதோட 1.5 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம்.
மிளகாத்தூள்.
1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் அதை சேர்த்துக்கிறோம். நல்லா மசாலா வாசம்லாம் வர வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது அதோட காய் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
தண்ணி தெளித்து மூட.
காய் நல்லா வேகட்டும். தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம், வேகட்டும் காயெல்லாம். வெந்ததும் இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்ச விழுது அதையும் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது திருக்க கருவாடு தாங்க அதில் சேர்க்குறோம். 4-5 கழுவு கழுவி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நமக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் காய் அவ்வளோதாங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நம்ம காயும் கருவாடும் போட்ட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஜம்முன்னு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
குட்டியாக வச்சுக்க.
பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு. இப்போ கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம்.